Hello friends, TNPSC வரலாற்றிலே இதுவே ஃபஸ்ட் டைம் என்னன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து அஃபிஷியலாக TNPSC வெப்சைட்லேருந்து, அதாவது TNPSCயே வெளியிட்ட ஒரு தகவல் தான். என்னன்னு படித்து பாருங்கள். ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் 4, அதாவது தொகுதி பணிக்கான மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வில் முதன்முறையாக 2025இல் நடக்க போகிற இந்த கவுன்சிலிங் இருக்கு இல்லையா? ஸோ தேர்வாணையத்தால் குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு தவிர்க்க இயலாத காரணங்களால் வர முடியாத தேர்வர்கள், ஓகேங்களா? அதாவது இப்போ வந்து செலக்ட் ஆன ஸ்டாஃப் இருப்பாங்க, அதாவது செலக்ட் ஆன TNPSCயில் பாஸ் ஆன செலக்ட் ஆனவங்களாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களால எதனா ஒரு சுச்சுவேஷனில் வர முடியாமல் இருக்கு இல்லையா? அவங்க வர முடியாட்டி அவங்களுக்கு பதிலாக பெற்றோர், கணவர், உறவினர் அவங்கள யாராச்சும் ஒருத்தர் வரலான்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அப்படி வரவங்க என்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வரணுமோ, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் எடுத்துகிட்டு வரணுமோ, அந்த ப்ரொசீஜர் படி, அதாவது என்னென்ன இம்பார்ட்டன்ட் சர்டிஃபிகேட்லாம் வேணுமோ அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி TNPSC சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் வந்து 13/1/2025இல் நடந்த கொடுத்த TNPSCயிலேருந்து அஃபிஷியலாக வெளிவந்த அப்டேட் தான், சரிங்களா? Okay, thank you.